வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் 07.05.2024 செவ்வாய்க்கிழமையன்று 445வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனாலயத்தில் 07.05.2024 செவ்வாய்க்கிழமையன்று 445வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் 12ஆம் வகுப்பில் மாநில அளவில் முதல் மதிப்பெண் பெற்ற பல்லடம் சேடபாளையம் Universal Matric School மாணவி செல்வி மகாலட்சுமி அவர்கள், அவரது தாயார் திருமதி.மது அவர்கள், பள்ளி தாளாளர் திருமதி.எம்.சாவித்ரி ராஜகோபால் அவர்கள், பள்ளி செயலாளர் திருமதி.S.R.வினோதாரணி ராஜகோபால் அவர்கள், பள்ளி முதல்வர் திரு.N.விஸ்வநாதன் அவர்கள், Tirupur District Employment Officer திரு.சுரேஷ் அவர்கள், பெரம்பலூர் இயற்கை விவசாயி திருமதி.ராதாலட்சுமி அவர்கள் மற்றும் அவரது புதல்வர் திரு.அருண்குமார் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் Doctor அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திரு.சுரேஷ் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். பின்னர் அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு.ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam தலைவர் சுவாதி திரு.K.சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். vanam நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள் அனைவரும் இணைந்து சாதனை மாணவியை பாராட்டி சிறப்பித்தனர்.
இயற்கைன்றது நாம் நம் வாழ்நாளில் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு மிகவும் பரந்து விரிந்தது. தொல்காப்பியர் உயிரினங்களை ஓரறிவிலிருந்து ஆறறிவு வரைக்கும் வகைப்படுத்துவார். அது தொடுதல் உணர்ச்சி மட்டும் இருக்கிறது ஓரறிவு அப்படின்னு சொல்லுவார். இல்லை மரங்கள், செடிகள் இதெல்லாம் ஓரறிவுடையது அப்படின்னு சொல்லுவார். இரண்டறிவுடையது தொடு உணர்வும் சுவை உணர்வும் உடையதை இரண்டறிவு உடையதா சொல்லுவார். இந்த நத்தைகள், இந்த மெல்லுடலிகள் எல்லாம் இந்த இரண்டறிவு உடையதாக வகைப்படுத்துவார். இது கூட நுகர்ச்சி உணர்வும் உடையதை மூன்றறிவு உடைய உயிரினமாக வகைப்படுத்துவாங்க. அது கூட கண் பார்வையும் உடையதை நான்கறிவு உடைய உயிரினமாக வகைப்படுத்துவாங்க. கேட்கக்கூடிய செவி உணர்வும் உடையதை ஐந்தறிவு உயிரினமாக வகைப்படுத்துவாங்க. சிந்திக்கக்கூடிய பகுத்தறியக்கூடிய உணர்வுடைய மனிதர்களை ஆறறிவு உடையதாக வகைப்படுத்துவார். ஆனால் இந்த இரண்டறிவிலிருந்து ஆறறிவு வரை இருக்க அனைத்து உயிரினமே இந்த ஓரறிவுடைய மரங்களை சார்ந்துதான் வாழ வேண்டும் என்பதுதான் இயற்கை சூழல். மரங்கள் இன்றி, செடி கொடிகள் இன்றி எந்த ஒரு உயிரினமும் இந்த பூமியில் வாழ முடியாது. ஸோ ஆறறிவு படைத்த இந்த மனிதன் என்று சொல்லக்கூடிய நாம் தான் இந்த ஓரறிவு படைத்த உயிரினங்களுக்கு தீங்கு இழைக்கிறோம். எனக்கு தெரிந்து ஈரறிவிலிருந்து ஐந்தறிவு வரை இடையே உள்ள எந்த ஒரு உயிரினமும் இந்த இயற்கைக்கு எந்த ஒரு தீங்கும் அதனுடைய வாழ்நாளில் அது செய்வதில்லை.
இந்த கொங்கு மண்டலத்தில் நீராதாரம் குறைந்து கொண்டே இருக்கிறது என்ற செய்தி வாட்ஸ்அப்புகளில் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். மேட்டுப்பாளையத்தும் சரி, மேட்டுப்பாளையத்திலிருந்து ஈரோடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா அணைக்கட்டுகளிலும் இந்த நீராதாரம் குறைந்து கொண்டே வருகிறது என்பதை நாம் அன்றாட அறிவோம். நமது அண்டை மாநிலமான பெங்களூரிலும் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது என்பதை நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. இதை போக்குவதற்காக நமது தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அது அப்பாற்பட்டது. இருந்தாலும் மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்பதை நாங்கள் இந்த கூட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு குழந்தையிடம் எடுத்துச் செல்வோம் என்பதை இதன் மூலம் நான் உறுதியளிக்கிறேன்.
இன்னைக்கு கண்டிப்பாக எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது இங்கே வந்து நாங்கள் உங்கள் வனம் ஃபவுண்டேஷனில் வாக்கிங் போகணும். இந்த ஒரு வாய்ப்பை, அரிய வாய்ப்பை எங்களுக்கு அளித்த இந்த வனம் உறுப்பினர்கள் அத்துணை பேர்களுக்கும் எனது நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவங்க வந்து 10th standard படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து தவறிட்டாங்க. இப்போ நானும் வந்து அப்பா தவறிட்டு ஸ்கூல் நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சில டைம். உண்மையை சொல்ல போனால் அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து நான் நிறைய மோட்டிவேஷன் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட இருந்து என்னடா அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. எப்பவுமே ஒரு காம் நேச்சர், எவ்வளோ வேலை பளு, எவ்வளோ படிக்கிறதுக்கு என்ன கொடுத்தாலுமே ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட ப்ளசண்ட்டாக எவ்வளோ பொறுப்புகள் கொடுத்தாலும் அதை எடுத்துட்டு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக படிச்சிருவாங்க. ஒரு ஃபோக்கஸ்டான ஒரு மைண்ட் எப்படி இருக்கணும், எவ்வளோ காமாக இருக்கணும், மற்றவங்க முன்னாடி நம்ம எவ்வளோ ஒரு காமான மைண்டை காமிச்சிக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த பொண்ணுக்கிட்ட மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ்.
நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க், பேரண்ட்ஸ், அவங்க அம்மாவோட சப்போர்ட், அவங்க அண்ணாவோட சப்போர்ட், ப்ளஸ் அந்த பொண்ணு வச்சிருந்த இந்த காம் நேச்சர், அந்த ஃபோக்கஸ் மைண்டு தான் நம்மளை வந்து இப்படி கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத நினைக்கிறேன்.
ஸ்டேட் ஃபர்ஸ்ட், ஏன் நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத விட என் ஸ்கூல் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இனிமே எந்த ஸ்டேஜ் ஏறினாலும் எத்தனை மைக் நீங்கள் கொடுத்தாலும் நான் பேச போகிறது ஒரே விஷயந்தான், thanks தான் நான் சொல்லுவேன். Thank you for those who have placed confidence on me. என்னோட டீச்சர்ஸ், என்னோட எல்லா ஸ்கூல் டீச்சர்ஸ்க்குமே வந்து நான் thanks சொல்லணும்.
ஏன் ஒரு சமுதாயம் சிரமப்படுதுன்னா அதில் உள்ள பிரஜைகள் வந்து அறிவு பயன்படுத்தாமல் வாழ்கிறதுனால தான். எல்லாருக்குள்ளேயும் அறிவு இருக்குது, அது தெய்வமே அறிவாக இருக்குது. ஆனால் அந்த அறிவை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தாததுனால தான் ஒரு சமுதாயம் சிரமப்படுது. எல்லா வளங்களும் வச்சு தான் இறைவன் இந்த உலகத்தை நம்மக்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. அது அந்த வளங்களை வந்து முறையாக பயன்படுத்தணும், அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதை அழகாக வச்சிருந்து நம்மளோட யங்கர் ஜென்ரேஷனுக்கு கொடுக்கணுங்கக்கூடிய நாலேஜ் இல்லாதனால தான் சமுதாயம் கஷ்டப்படுது.
இந்த குழந்தை இந்த இரண்டு காரியங்களிலும் முனைப்பாக இருந்ததால் தான் இந்த வெற்றியை அடைந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஒன்று பண்பு பயிற்சி, இன்னொன்று பசுமை திரட்சி. அந்த பள்ளியைச் சுற்றி நிறைய மரங்கள், அதை போதிக்கும் ஆசிரியர்கள். இப்படி ஒரு 5 விஷயங்கள் தான் இந்த குழந்தையினுடைய வெற்றி என்று நான் கருதுகிறேன். சுற்றியுள்ள சமூகம் நிறைய பேர் விட்டு கொடுத்துருக்குறாங்க அந்த குழந்தைக்கு. அதனால தான் அது முதல் மதிப்பெண் வந்திருக்கு. அப்போது அந்த விட்டு கொடுத்த சக மாணவர்கள், அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ விட்டு கொடுத்ததுனால தான் நீங்கள் மேலே வந்திருக்கிற. அப்போது இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கு நீ நன்றி சொல்ல கடமைப்பட்டவர். தாய் தந்தையர், உன்னை ஆளாக்கிய ஆசிரியர்கள், ஆளாக்கிய பள்ளி மற்றும் உன்னுடைய குடும்பம், உன்னை சார்ந்த சமூகம். இப்படி ஒரு வெற்றி என்பது தனி மனிதனை சார்ந்ததல்ல, இப்படி ஒட்டுமொத்த சமூகத்தை சார்ந்த வெற்றி.
vanam இணை செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னப்பாளிப்பு வழங்கிய அறங்காவலர் ஐஸ்வர்யம் ஆர்கானிக் திரு மயில்சாமி அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
உங்கள் பகுதி நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டுமெனில் கீழுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.